Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் பரங்கிக்காவும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம், மோர் கூட்டு. அதுக்கு பரங்கிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நல்ல பிஞ்சு முருங்கைக்காய் கிடச்சிது, அதனால் இன்றைக்கி நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் பரங்கிக்காயில் பண்ணால் கூட டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து தேங்காய் பச்சை மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பச்சை மிளகாய், ஏன்னா கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் நான் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி. வெரி சிம்பிள், சீக்கிரமாக பண்ணிடலாம். அது இந்த காய் வேகிற டைம் தான், மற்றபடி ஈஸியாகிடும். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கல் சட்டியில் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதில் சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் சீரகம் மட்டும் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலையிலேருந்து பாதி எடுத்து நாம் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் பரங்கிக்காய் முருங்கைக்காவை சேர்த்துட்டேன். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஏன்னா பரங்கிக்காய் இல்லையா, அதனால் நம்ம வந்து பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதனால் பெருங்காய பொடியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். அப்புறமா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாதி வேகட்டும், அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பரங்கிக்காய் வந்து வெந்ததுன்னா கம்மியாக போயிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். பாதி வேகட்டும், பார்க்கலாம். நாம் போட்டிருந்த பரங்கிக்காய் முருங்கைக்காய் பாதி வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் பொடியும் உப்பையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து வேகட்டும். இப்போ நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். சமையல் ஆகிறதுக்குள்ளேயே நமக்கு நம்ம காக்கா வந்துருச்சு. போடு போடுன்னு கத்திகிட்டே இருக்குது. சாதம் ஆனவுடனே அதுக்கு போடணும். தேங்காய் பச்சை மிளகா நான் சேர்த்து அரைச்சிட்ருக்கேன். நாம் எடுத்து வச்சுருக்கிற தயிரில் தண்ணிக்கு பதிலாக பாதி தயிரை விட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். மீதி தயிரை மேலே விட்டுக்கலாம். நம்ம பரங்கிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. உப்பு மஞ்சள் பொடி போட்டு இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிறத இந்த விழுதோட சேர்த்துடலாம், காய்கறிகளோடு சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டை நான் சேர்த்துட்டேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற தயிரையும் நம்ம சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இது கல் சட்டி கொதிச்சுட்டே இருக்கும், அதனால் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே ஒரு ஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெய் கருவேப்பிலையை வச்சுருக்கேன். இதை நாம் மேலே சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இதை சேர்த்தும்போது. அதனால் ஒரு ஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை. இதுக்கு கடுகு தாளிக்கணும்னு இல்லை, உங்களுக்கு வேணும்னா கடுகு தாளிச்சுக்கோங்க. நம்மளோட பரங்கிக்காய் முருங்கைக்காய் கூட்டு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.